சுவாமியே சுவாமியே ஓம் ஹரிஹர சுதனானந்த சுத்தனையனையப்பா சுவாமி சரணம்.
சரணமையப்பா, சரணமையப்பா.
நமது காந்திநகர் ஐயப்ப சுவாமி திருக்கோயில ஒவ்வொரு சனிக்கிழமையும் கூட்டு பிரார்த்தனை நடக்குது. ஒவ்வொரு சனிக்கிழமை கூட்டு பிரார்த்தனையிலையும் நம்மளுடைய கோவிலுடைய பெசலே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம். அன்னதானங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான வந்து கடவுளுக்கு கொடுக்குற பெரிய ஒரு நெய்வேத்தியமா இருக்கிறது மட்டும் இல்லாம அது நமக்கு சில நேரத்துல மருந்தாகவும் அமையுது. அதனால இந்த அன்னதானத்தை முடிஞ்ச வரைக்கும் தயவு செய்து யாருமே வேஸ்ட் பண்ணாம, சிந்தாம, சிதறாம என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம வாங்கி சாப்பிடணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா பசிக்கு மருந்து உணவு. சாப்பாடு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம முதல்ல அந்த காலத்துல எதுக்காக வேலைக்கு போறோம்னா ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் வேலைக்கு போறோம் முதல்ல சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு உணவு என்னைக்குமே வீண் பண்ணக்கூடாதுங்கிறது வாழ்க்கையில நம்ம வழியிலிருந்து குழந்தைகள் வரைக்கும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா சில நேரத்துல சாப்பாடு தான் கடவுள். சில நேரம் சொல்லுவாங்க பகவான் வந்து இங்க எல்லாம் எங்க சாப்பாடு இங்க அன்னதானம் வந்து ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிரும், ரெடினா இங்க நெய்வேத்தியம் பண்றதுக்கு லேட் ஆயிரும். பகவானுக்கு நெய்வேத்தியம் எடுத்து வச்சுட்டு இங்க நெய்வேத்தியம் பண்றதுக்கு முன்னாடி சாப்பாடு இங்க போட்டிருப்போம். சில பேர் கேட்பாங்க, எங்க சாமிக்கு நெய்வேத்தியமே பண்ணல, அங்க சாப்பாடு போட்டீங்களே, சில சாப்பிட்டு இருக்கிறாங்களேம்பாங்க. ஆனா எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் சொன்ன வார்த்தை, நான் ஒருத்தர்கிட்ட இதே வார்த்தை கேட்டேங்க, சாமிக்கு நெய்வேத்தியமாகல அதுக்குள்ள இங்க சாப்பாடு போட்டாங்கன்னு. இது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உங்களுக்கெல்லாம் சாமி அங்க இருக்குது, ஒரே சாமி, எனக்கு சாப்பிட்றவங்க அத்தனை பேருமே ஐயப்ப சாமி நானா. அதனால அன்னதானங்கிறது அவ்வளவு பெரிய ஒரு மகத்துவமானது. ஏன்னா எவ்வளவோ பேர் யாரும் சாப்பாடெல்லாம் இல்லாம வரல, எல்லாரும் கடவுள் பகவான் எப்படி பசியோடு எந்திரிக்கிறோமோ அதே மாதிரி பசியோட எந்த மனிதனையும் கடவுள் தூங்க வைக்கிறது இல்லை. ஆனா அந்த சாப்பாடுங்கிற அன்னதானங்கிற விஷயம் ஜாதி மதம் இனம் மொழி வேறுபாடு இல்லாம எல்லாரையும் கூட்டு சேர்த்தி ஒன்னா சேர்த்தி அங்க ஒரு தாய் மக்களா உட்கார்ந்து சாப்பிடுறோம். இந்த சாப்பிடும் போது எல்லாத்துக்கும் ஒரே உணர்வு தான் இருக்குது. ஏன்னா பகவானுடைய சாப்பாடு, பகவானுடைய பிரசாதம், எக்காரணத்தை கொண்டும் நம்ம இதை வந்து நம்ம எந்த விதத்திலையும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கடவுளுக்கு பயபக்தியோடு சாப்பிடுறோம். இன்னொன்று, நீங்க வாழ்க்கையில தயவு செஞ்சு ஒன்று கடைபிடிங்க. வாழ்க்கையில ஒரு பிடி சாப்பாடு நீங்க எடுங்க, கையில எடுத்துக்கங்க. இதை அதாவது பக்தி வந்து உண்மையா இருக்கிறவங்களுக்கு பக்தி உண்மையா வேலை செய்யும். ஏதோ கடமைக்காக கோயிலுக்கு வரோம், ஏதோ சும்மா அப்படி செய்யறோம், இது கூட்டு பிரார்த்தனை இருக்குது, ஏதோ சும்மா சொல்றாங்க, பத்து நிமிஷம் நம்ம லேட்டா போவோம், கூட்டு பிரார்த்தனை முடிச்சுட்டு போவோம், நிறைய பேர் அந்த மாதிரி நினைக்கிறாங்க. இதெல்லாம் உண்மை கிடையாது. மனசார ஆத்மார்த்தமா ஒரு வேலை செய்யுங்க, செஞ்சு பாருங்க. உண்மையை நம்பிக்கையோட கடவுளை கூப்பிட்டா கண்டிப்பா எங்க இருந்தாலும் கடவுள் நமக்காக வந்து நிற்பார். ஒரு பிடி சாப்பாடு எடுத்துக்கங்க. என்ன உங்களுக்கு மன வியாதி இருக்குதோ இல்ல உடம்பு வியாதியோ ஏதாவது நினைச்சிட்டு இது எனக்கு மருந்தா மாறணும் பகவானே சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லி போட்டு அந்த வாய் ஒரு பிடி சாப்பாடு போட்டீங்கன்னால் சத்தியமான அன்னதான பிரபு, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் அன்னதான பிரபுன்னு ஐயப்பனுக்கு மட்டும்தான் அடைமொழி பேருக்கு, வேற யாருக்கு எந்த கடவுளும் கிடையாது. அந்த சாப்பாடு நம்மளுக்கு மருந்தா உள்ள போய் சில நிறைய வேலைகள் செய்யும். நமக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியில தள்ளி விட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு உடம்புக்குள்ள தள்ளக்கூடிய சக்தி இந்த ஒரு பிடி சாப்பாடுக்கு இருக்குது. அதனால ஆத்மார்த்தமாக பகவானை உண்மையா நேசிக்கிறவங்களுக்கு அவர் கோடை வந்து பேசக்கூடிய தெய்வம்.
யாரெல்லாம் கடவுளை வந்து உண்மையா பக்தி உணர்வோடங்க, பொன் பொருளை வச்சோ இல்ல நிறைய பகட்டுக்காகவோ கடவுள் வர்றதில்லை. கொடி கொடி லட்சக்கணக்கில் கொட்டணும், கடவுள்கிட்ட டீலிங் பேசுறது, இதெல்லாம் கடவுள் வந்து விரும்புறதில்லை. உண்மையான பக்தியோட ஒரு பிடி பூவை அவங்க தோட்டத்துல இருந்தோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல செடியில இருந்து பிடிக்கிட்டு வந்து அவர் காத பாதத்துல போட்டு கும்பிட்டால் அது ஆயிரம் ஆயிரம் பலன் அதுகளுக்கு உண்டான பிரதிபலனை நம்ம கண்டிப்பா சந்திக்கணும். யாரெல்லாம் உண்மையா நினைக்கிறானோ அந்த உண்மைக்கு தான் அவங்ககிட்ட வந்து மதிப்பு இருக்குதோ ஒழிஞ்சு நீங்க கொடுக்குற பொண்ணுக்கோ பொருளுக்கோ கிடையாது. அதனால ஆத்மார்த்தமா பகவானை வேண்டிக்கிங்க. சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படி வேல் வாழும் ஸ்ரீ தர்மசாஸ்தா எல்லாருடைய வாழ்விலும் சந்தோஷம் தரட்டும், சந்தோஷம் தரட்டும். வாழ்க்கையில் எல்லாருடைய வாழ்க்கையில வந்து ஒரு நிம்மதி தரட்டும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கணும். முதல்ல ஆயிரம் இருந்தாலும் இது உலகமே கணவன் மனைவி தான். இந்த ரெண்டு ஜீவன் இல்லாம எந்த ஜீவனும் வந்திருக்க முடியாது. ஆத்மார்த்தமாக நமக்குள்ள இருக்கிற அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கணும். குழந்தைங்க நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும், குழந்தைங்க நம்மளே புரிஞ்சு நடந்துக்கணும். எந்த இடத்துக்கு போனாலும் எதை செஞ்சாலும் முடிஞ்ச வரைக்கும் நல்லதா செய்யணும். அதே மாதிரி நீங்க எல்லாருக்கும் பரீட்சை லீவ் விட போறாங்க, பரீட்சை லீவ் விட்டுருப்பாங்க. நிறைய பேர் டென்த் எழுதியிருப்பாங்க, பிளஸ் டூ எழுதியிருப்பாங்க. அந்த குழந்தைகள்லாம் நிறைய நல்ல மார்க் வாங்கி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணி அவங்க அந்த இடத்துக்கு மேலே போகணும் பகவானை வேண்டிக்குங்க. ஏன்னா நிறைய பேர் டாக்டர், கலெக்டர்னு எத்தனையோ கனவுல அந்த பரீட்சை எழுதியிருப்பாங்க. நல்ல மார்க் வரணும், எந்த உயிரிழப்பு ஏற்படக்கூடாதுன்னு பகவான்கிட்ட வேண்டிக்குங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீட் எக்ஸாமுக்காக நிறைய இப்போ இதெல்லாம் பதிவெல்லாம் பண்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. கடவுளுக்கு நிகரான இடம் ஒரு டாக்டருங்கிறது. எத்தனையோ பேர் கனவுல அந்த டாக்டர் ஆகணும் கனவுல நிறைய பேர் இப்ப அந்த நீட் எக்ஸாம் எழுதுறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. அந்த குழந்தையுடைய மனதிலையும் புத்திலையும் போய் இறங்கி பகவான் அவங்களுக்கு நிறைய சௌகரியம் பண்ணி நிறைய டாக்டர்களை, நிறைய ஆத்மார்த்தமான டாக்டர், நல்ல டாக்டர்களுக்கு இந்த இந்த இந்தியாவுல உலகத்துக்கு தரணும்னு பகவானை வேண்டிக்கங்க. நீராஞ்சனம் சபரிமலையில எந்த பூஜை நடந்தாலும் நீராஞ்சனம் போடாம பண்ண மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள், தடைகள், ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை நம்ம ஐயப்பன் கோயிலில் நடக்கிற நீராஞ்சனம் உங்க மனசார ஆத்மார்த்தமா உன்னை கொண்டு வந்து என்ன ஐயா இது, ஒரு தேங்காயை உடைச்சு நெய்யை உள்ள ஊத்தி, நம்பிக்கையில் வாழ்க்கை, யானையினுடைய பலம் தும்பிக்கையில், மனிதனுடைய பலம் நம்பிக்கையில். ஆத்மார்த்தமாக கடவுளை நம்புகிறவன் எந்த இது செயலை செஞ்சாலும் அதுல ஒரு இடத்துல கடவுள் ஏதோ ஒரு ஒரு சின்ன துணியிலையோட நூல்ல ஒட்டிட்டு இருப்பார். அது நம்பிக்கையோட செய்யணும். அந்த ஆத்மார்த்தமா நம்பிக்கையில செய்யும் போது இந்த நீராஜ சிலதெல்லாம் வைப்ரேஷன் இருக்குங்க, சிலதெல்லாம் ரேடியேஷன் பவர் இருக்கு. அந்த பவர்லாம் சிலது விஷயங்கள் செய்யும் போது நமக்கு முன்னாடி போய் நிற்குது. அதனால ஆத்மார்த்தமா பகவானை வேண்டி இந்த நீராஞ்சன வழிபாடு செஞ்சீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்து சார்ட் அவுட். நிறைய பேர் சொல்லுவான், ஏங்க நான் மூணு வாரமா இதை என்னைக்கு வேற பகவான்கிட்ட கடவுள்கிட்ட கணக்கு பார்த்துட்டு இருப்பான், ஒன்பது வாரம் பதினொன்று, இதெல்லாம் கிடையாதுங்க. ஆத்மார்த்தமா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாம இருக்க போதும், நம்ம பிரச்சனை இருக்க இருக்க தான் நம்மளுடைய வலிமை நம்மளுக்கு தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு கஷ்டத்தை கடவுள் கொடுத்துட்டே இருக்காருங்க. எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களோ உங்களுடைய வலிமை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால ஆத்மார்த்தமா கடவுள்கிட்ட வேண்டிக்கங்க, இந்த நீராஞ்சன வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி அன்னதானம், ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு பிடி சாப்பாடு, அதாவது தான் பெற்ற உணவை பலரோடு பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி எனும் கூடிய தீய நோய், அதாவது இது ஒரு நோயை, பசிங்கிறதே நோய், இந்த தீய நோய் அணுகுவதில்லை தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லுகிறார். நம்ம கிடைக்கிற சாப்பாடுல ஒரு பகுதினால் எடுத்து வைக்கணும். அந்த காலத்துல காஞ்சி மகா பெரியவர்.